புனித மரியன்னை பள்ளியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கணித குறியீடுகளால் வரைந்த ரங்கோலி கோலம். வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் புனித மரியன்னை பள்ளியில் மரியன் கணித மன்றத்தின் சார்பாக மூன்றாம் ஆண்டு கணித திருவிழா நடைபெற்றது. இதில் மதுரை, ராம்நாடு, திண்டுக்கல், நத்தம் உள்ளிட்ட மதுரை மண்டல பகுதிகளில் இருந்து அறுபது பள்ளிகளைச் சேர்ந்த முன்னூற்றி பத்து மாணவ மாணவிகள் வினாடி வினா மற்றும் ரங்கோலி போட்டிகளில் கலந்து கொண்டு அசத்தினர். இப்பள்ளியின் முன்னாள் கணித ஆசிரியர் மரிய ஜோசப் நினைவாக தென்கொரியாவில் உள்ள அவரது மகன் புனிதன் ஆண்டுதோறும் இந்த கணித விழாவை நடத்தி உதவி செய்து வருகிறார். மேலும் திண்டுக்கல் மரியன்னை பள்ளியின் நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கல்வி பணி மற்றும் முன்னாள் மாணவர் சங்கம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு ஜூப்ளி விழாவை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வினாடி வினா மற்றும் ரங்கோலி நிகழ்ச்சியில் முன்னூற்றி பத்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். வினாடி வினா மற்றும் ரங்கோலி நிகழ்ச்சியில் வெற்றி பெறுகின்ற முதல் குழுவிற்கு ஐந்தாயிரமும், இரண்டாவது குழுவிற்கு மூன்றாயிரமும், மூன்றாவது குழுவுக்கு இரண்டாயிரம் பரிசும், ஒவ்வொரு குழுவுக்கும் தலா ஆயிரம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. அரசு பள்ளி, தனியார் பள்ளி, ஆங்கில வழி பள்ளி, மெட்ரிகுலேஷன் பள்ளி, இயேசு சபைக்கு கட்டுப்பட்ட பள்ளிகள் ஆகிய நான்கு பிரிவு பள்ளி மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். ரங்கோலி கோலப் போட்டியில் மாணவிகளை விட மாணவர்கள் ஆர்வமுடன் கணித ரங்கோலி கோலங்களை போட்டு அசத்தினர். இந்த ரங்கோலி போட்டிகளில் கணித குறியீடுகள் இடம்பெற்ற போட்டிகள் வண்டி சக்கர நடுவில் கணக்கு, பிள்ளையார், ராமானுஜர் ஆகிய படங்களுடன் வண்ண வண்ண கலர் கோலங்களிலும் பூக்கள் மற்றும் உப்பு கற்களை கொண்டு கணித ரங்கோலி போட்டிகளில் ஆர்வமுடன் மாணவ மாணவிகள் பங்கேற்று அசத்தினர். இந்த போட்டிகளில் கணித ஆர்வம் கொண்ட மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். மேலும் இதுகுறித்து பள்ளி தலைமை ஆசிரியர் ஃபாதர் ஸ்டீபன் கூறுகையில்,
தூய மரியன்னை மேல்நிலைப்பள்ளி திண்டுக்கல் மாநகரில் நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக கல்வி பணியை ஆற்றி வருகின்றது. அதில் சிறப்பாக இந்த ஆண்டு இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் இவர்களுக்கென்று ஒரு தனி சங்கம் இருக்கிறது, முன்னாள் மாணவர் சங்கம் என்று. அதற்கு இந்த ஆண்டு எழுபத்தி ஐந்தாவது ஜூப்ளியை முன்னாள் மாணவர் சங்கம் கொண்டாடுகின்றது. இந்த இரண்டு நிகழ்வுகளின் ஒரு முத்தாய்ப்பான ஒரு செயல்பாடாக மாணவர்களுக்கு மாணவியருக்கு மாவட்ட அளவிலும் மாநில அளவிலுமான பல போட்டிகள் இந்த பள்ளியில் இயங்குகின்ற கணித மன்றம் சார்பாக நடத்தப்பட்டு வருகிறது. மாணவ மாணவியர்களுக்கு பள்ளிகளுக்கான ரங்கோலி போட்டியும் குவிஸ் போட்டியும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இந்த போட்டிகள் ஏன் நடத்துகிறோம் என்றால், மாணவர்கள் மாணவியர் மத்தியில் கணிதத்தின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். கணிதத்தை படிக்கின்ற பொழுது ஒரு மாணவனுடைய படிப்பு திறனானது வளர்கிறது என்ற ஒரு உண்மையை மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த போட்டியானது நடத்தப்படுகிறது.